வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அவர்கள் சைப்ரஸ் நாட்டுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. மொத்தம் 3 நாடுகள், நான் நேற்றே சொல்லியிருந்தேன், சைப்ரஸ், குரேசியா, கனடா, 3 நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. கனடாவில் பார்த்தீங்கன்னா G7 உச்சி மாநாடு நடக்குதா, அப்போ அதில் கலந்துக்கிறதுக்கு முன்பாக அப்படியே சைப்ரஸ், குரேசியாவுக்கு போயிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற பிளான்ல பிரைம் மினிஸ்டர் கிளம்பியிருக்காரு. பிரதமர் modi அவர்களுக்கு சைப்ரஸ் நாட்டுடைய ஹெட்டு நேரடியாக விமான நிலையத்திலே வந்து வரவேற்பு கொடுத்திருக்காரு. அதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இஸ்ரேல் ஈரான் இடையே ஃபைட் நடந்துக்கு இருக்கா, அதன் காரணமாக பிரதமருடைய விமானம் கொஞ்சம் சுற்றி போயிருக்கு. அரபிக்கடல் மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளுடைய வான்பரப்பு வழியாக சைப்ரஸ் நாட்டுக்கு போயிருக்கு பிரைம் மினிஸ்டருடைய விமானம். சேஃபா பிரைம் மினிஸ்டர் சைப்ரஸ் நாட்டை வந்து ரீச் ஆயிட்டாரு. அந்த நாட்டுடைய ஹெட்டு விமான நிலையத்துக்கே வந்து வரவேற்பு கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் யோகி ஆதித்யநாத் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. கைலாஸ் மானசரோவர் செல்லக்கூடிய யாத்ரீகர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யூபி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் யூபியில இருந்து கைலாஸ் மானசரோவருக்கு போக அப்ளை பண்ணியிருப்பாங்களே, மொத்தம் 750 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த 750 பேரை 15 பேட்சா பிரித்து கைலாஸ் மானசரோவருக்கு போக இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் உதவித்தொகையாக 1 லட்சம் ரூபாயை யூபி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இது பக்தர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இப்போ இது தொடர்பாக திமுக பாஜக இடையே தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டிபேட்டு. தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்க, கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலேம் புனித யாத்திரை அப்படிங்கிறது இருக்கு. கிறிஸ்தவர்கள் ஜெருசலேமுக்கு வந்து புனித யாத்திரையாக போவாங்க. அவங்களுக்கு உதவித்தொகையாக தமிழக அரசாங்கம், நீங்க பார்த்தீங்கன்னா 2018 20,000 இருந்துச்சு உதவித்தொகை, 2020 37,000 இருந்துச்சு. 2021 திமுக கவர்மெண்ட் வந்தோன்னே 37,000 இருந்த உதவித்தொகையை 60,000 உயர்த்தினாங்க ஜெருசலேம் போகக்கூடியவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு புனித பயணம் இஸ்லாமியர்கள் போவாங்க. இந்த ஹஜ்ஜு மானியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்போ கூட ஒரு புகைப்படம் வந்துச்சு, 3987 பயனாளிகள் ஹஜ்ஜு பயணம் செல்லக்கூடியவர்களுக்கு தலா 25,070 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வழங்கியிருக்காங்க. முதலமைச்சர் வழங்கியிருக்காரு. அந்த புகைப்படம் கூட வெளிவந்துச்சு. அப்போ கிறிஸ்தவர்கள் புனித பயணம் மேற்கொள்ள, இஸ்லாமியர்கள் புனித பயணம் மேற்கொள்ள தமிழக அரசாங்கம் உதவித்தொகை கொடுக்குறாங்களே, அதே மாதிரி ஹிந்துக்களும் புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு இது மாதிரி உதவித்தொகையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஹிந்துக்களுக்கும் புனித யாத்திரை கைலாஸ் மானசரோவர் போக 50,000 ரூபாயை தமிழக அரசாங்கம் வழங்குறாங்க. ஆனா இதை பற்றிய விழிப்புணர்வு பெருசா யாருக்கிட்டையும் இல்லை.
இதை கவர்மெண்ட் வந்து இதை விழிப்புணர்வு படுத்தணும். புனித யாத்திரை, இந்து மக்கள் புனித யாத்திரை போகிறதுக்கு, கைலாஸ் மானசரோவர் போகிறதுக்கு அப்ளை பண்ணுங்க, 50,000 ரூபாய் உதவித்தொகை இருக்கு அப்படிங்கிற இந்த விஷயத்த கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்ல. சும்மா ஒரு அறிவிப்பு மாதிரி வெளியிட்டுட்டு யாருக்கும் அது தெரியலைன்னா என்ன பண்றது அப்படின்னு தமிழக பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், அகமதாபாத்தில் பிளேன் கிராஷ் நடந்துச்சுல, அந்த விமானத்தில் இருந்த 242 பேரில் 241 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த விமானத்தில் டன் கணக்கில் ஃபியூயல் இருந்ததுனால பாதிப்பு ரொம்ப அதிகம். அந்த 241 பேரும் கருகிட்டாங்க. ஸோ அவங்கள அடையாளம் காணக்கூடிய பணி வந்து நடந்துக்கிருக்கு. அடையாளம் காணப்பட்டு உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கக்கூடிய பணி நடந்துக்கிருக்கு. இப்போ வரைக்கும் 241 பேரில் 47 பேருடைய உடல்கள் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஏன்னா மொத்தமாக கருகி போனதுனால யாருன்னு தெரியலை. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. உறவினரோட டிஎன்ஏ டெஸ்ட்டை எடுத்து அதை வந்து மேட்ச் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதனால காலதாமதம் ஆகுது. இப்போ வரைக்கும் 47 பேருடைய உடல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்ட் தகவல். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகி வைகை செல்வன் இருக்கார்ல, அவர் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை சந்திச்சிருக்காரு. ரெண்டு பேருக்கும் இடையே 2 மணி நேரத்துக்கு மேலாக ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். விசிகா தலைவரை எதுக்காக அதிமுக சந்திக்கிறாங்க? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. விசிகா பாஜகவை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்றாங்க. ஆனா அந்த விசிகா தலைவரை அதிமுக பொறுப்பில் இருக்கக்கூடியவர் பார்த்து 2 ஹவர்ஸ் ஆலோசனை நடத்தியிருக்காரு. பாஜக தொண்டர்கள் சொல்றாங்க, இபிஎஸ் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும் பாஜக மேலிடம், ஏன்னா கடைசி நேரத்தில் பாஜகவுடைய முதுகுல குத்த இபிஎஸ் தயங்க மாட்டாரு. விஜய் இப்ப கூட திரை மறைவுல தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடக்குது. தவெக என்ன கேட்கறாங்கன்னா, 2.5 வருஷம் நீங்க சிஎம் இருந்துக்கோங்க, 2.5 வருஷம் நாங்க சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக ப்ரொபோசலை முன்வைக்கிறாங்க. அதை இபிஎஸ் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. ஆலோசனை முடிவில் ஏதாவது கொஞ்சம் சமரசம் வந்துச்சு அப்படின்னா கடைசி நேரத்தில் பாஜகவை கலட்டி விட கூட இபிஎஸ் தயங்க மாட்டாரு. அதிமுக, விஜய், விசிகா இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுக கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் பாஜக. அதனால தான் அண்ணாமலை ஆரம்பத்திலிருந்தே அதிமுக கிட்ட ஜாக்கிரதையா இருந்தாரு. ஆனா டெல்லி மேலிடம் கண்மூடித்தனமாக இப்ப அதிமுக நம்புற மாதிரி தெரியுது. கொஞ்சம் சுதாரிப்பா இருந்துக்கோங்க அப்படின்னு தொண்டர்கள் வார்னிங் கொடுக்குறாங்க, எச்சரிக்கை விடுறாங்க. இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல ஹாட்டான ஒரு டிபேட்டு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.